இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் இந்தியாவோட எதிர்கால அடுத்த தலைமுறைகள் அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. இது ஒரு முக்கியமான செய்தி என்று சொல்லலாம். அதாவது தொலைநோக்கு பார்வையோட பார்க்கணுங்க. காரணம் என்னன்னா, அதாவது இந்தியா ஜிம்பாப்வே T20 தொடர், அதாவது T20 world cup மிக சிறப்பாக வின் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்தர் ஜடேஜா. ஓகேவா? இனிமே வந்துட்டு இந்த ஜிம்பாப்வே தொடரில் கால் பதிக்கிறாங்க இல்லையா, இவங்க தாங்க அடுத்து 2026 வேர்ல்டு கப்பை வந்துட்டு சந்திக்க போகிறாங்க. இந்த டீமை வந்துட்டு நம்ம தொடர்ந்து வாட்சிங் பண்ணணும். ஓகேவா? அப்போ தான் இவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்க, இவங்கனால வந்துட்டு அவ்வளோ பெரிய தொடரில் சர்வே பண்ண முடியுமா அப்படின்னு தெரியும். அதற்கு இந்த தொடர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இந்தியா ஜிம்பாப்வே வர்ற சனிக்கிழமை முதல் T20 match வந்துட்டு ஆரம்பிக்குதுங்க. ஓவரால் 5 T20 போட்டி, 5 T20 போட்டியையும் ஒயிட் வாஷ் பண்ணுவாங்களா இப்போ இருக்கிற அடுத்த தலைமுறையினர் என்று சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் கில்லு தான் கேப்டன் பண்ணுறாரு. இது மிகப்பெரிய சர்ச்சை போய்கிட்டு இருக்கு. ஏன்டா ஜிடி டீமில் ஒன்றுமே பண்ணலையேடா அந்த பல்லு, அவனை எதுக்குடா போட்டீங்க அப்படின்னு பலரும் விமர்சனம் பண்ணி வராங்க. சேம் டைம் Ruturaj Gaikwad செம்மையாக கேப்டன் பண்ணாரு, அவருக்கு ஏன் அந்த வாய்ப்பு போகலை, ஏன் அரசியல் பண்ணுறீங்கன்னு நம்ம தோனியே வந்துட்டு கொஸ்டின் எழுப்பியிருக்காருங்க. ருத்து தான் இந்த டீமை வழி நடத்துறதுக்கு ஒரு சரியான தலைவன் என்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தோனி மட்டும் இல்லை, ஆல் சச்சின் டெண்டுல்கர் அண்டு அனைவருமே இந்திய முன்னாள் வீரர்கள் வந்துட்டு இந்த டீமை வழிநடத்தும் தகுதி ருத்ராஜ் கிட்ட தான் இருக்கு. கில் வந்துட்டு கேப்டன்சிலாம் அண்டர் ப்ரெஷர் படுறாரு, அவருக்கு எதுக்கு கேப்டன்சி கொடுக்குறீங்கன்னு ஒரு மிகப்பெரிய டிவைட் போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இது பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. கில் சரியான கேப்டனாக இருப்பாரா ஜிம்பாப்வே தொடரில், ருத்து கரெக்டான கேப்டனாக இருப்பாரா? ஓகே, ஆனால் கில்லு தான் கேப்டனாக இருப்பார்னு தெரிய வந்திருக்குங்க. ஏன்னா அவரிடம் தான் நிருபர்கள் கொஸ்டின் பண்ணாங்க. ஜூன் 6ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஜிம்பாப்வே வந்துட்டு சின்ன டீம்னு நினைச்சிடாதீங்க, அவங்க ஓன் கண்டிஷனில் மிரட்டலாக விளையாடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, ஜிம்பாப்வேவை இவங்க 5 T20 மேட்சும் பிரித்து எடுத்தாங்கன்னா, அதாவது ஒன் பேவாக வின் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக இந்த அணிக்கு வந்துட்டு 20 ஓவர் உலகக்கோப்பை வின் பண்ணும் எபிலிட்டி இருக்கிறது என்று சொல்லலாம். ஓகே, நிருபர்கள் கொஸ்டின் பண்ணும்போது பிளேயிங் 11 எப்படி இருக்கும், முதல் கட்டமான பிளேயிங் 11 எப்படி, ஏன்னா ஓவரால் வந்துட்டு 20 பிளேயர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க, எந்த மாதிரி ஸ்குவாடை செட் பண்ண போறீங்க? ஏன்னா ஆல்ரெடி நம்ம தமிழனுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. ஒரு 5 வருடத்துக்கு அப்புறம் 2 தமிழர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு என்று சொல்லலாம். ஏன்னா சிவம் துபே, ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் அவங்க இந்த தொடரில் இடம் பிடிச்சிருந்தாங்க. பட் கொஞ்சம் தாமதமானதுனால சாய் சுதர்சன் அண்டு ராணா, ஹர்ஷித் ராணா அந்த கேகேஆர் டீமில் செம்ம சீமர்ஸுங்க, அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் ஜித்தேஷ் சர்மாவுக்கு இடம் கிடைத்திருக்கு என்று சொல்லலாம். பேக்கப் பிளேயரில் tnatarajan உக்கும் இடம் கிடைச்சிருக்குங்க. மெயின் பவுலராக கூட அவர் பந்து வீச அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஓகே, கில் வந்துட்டு முதல் கட்ட பிளேயிங் 11 எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, கில், சாய் சுதர்சன் இவங்க 2 பேரும் தொடக்க வீரர் காம்போவில் இறங்க போகிறாங்க. ஓப்பனிங்கில் ஒன் டவுன் பேட்ஸ்மேன் ருத்து, அடுத்து ரிங்கு வந்துட்டு 4வது ஆர்டரில் இறங்குறாருங்க. ரியான் பராக், அபிஷேக் சர்மா செம்ம பேட்ஸ்மேன், எனக்கு பிடிச்ச பிளேயருங்க.
ரியான் பராக், அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மா தொடக்க வீரர் இறங்கினார்னா பிரித்து விட்டுருவாரு, அவருக்கும் வாய்ப்பு கிடைக்கும்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு தொடக்க ஓப்பனிங் ஆப்ஷனில். அண்டு ஜூரலுங்க, கலீல் அண்டு ஆவேஷ்கான், அப்படி இல்லைன்னா ராணாவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். முகேஷ்குமார் அண்டு ஓனாய் நம்ம ரவி பிஷ்னாய், இந்த 11 பிளேயரை வந்துட்டு செட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காப்ல கில். இந்த முதன்மையாக, அதாவது முதல் மேட்ச்சில் இந்த முதல் பிளேயிங் 11 விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் சொல்லியிருக்காருங்க. என்ன ப்ரோ ஸ்பின்னரே அந்த அளவுக்கு இல்லையே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, Abhishek Sharma spinner, Riyan Parag spinner, Ravi Bishnoi spinner. ஜிம்பாப்வேல வந்துட்டு சீமர்ஸ்க்கு தான் ஒர்க் அவுட் ஆகுமே தவிர அது ஸ்பின் ஆடுகளம் கிடையாதுங்க. ஏன்னா அந்த டீம் பேட்ஸ்மேன்களுக்கு ஸ்பின்னுனா என்னன்னே தெரியாது, ஓகேவா? அதனால ஸ்பின் வந்துட்டு அங்கே ஒர்க் அவுட் ஆகாதனால இங்கே வந்துட்டு சீமர்ஸ் தான் டாமினேட் பண்ணுறதுனால ஸ்பின்னர்ஸ்க்கு அவ்வளோ முக்கியத்துவம் பிளேயிங் 11 கொடுக்கவில்லை என்றும் நம்ம கில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த பிளேயிங் 11 கரெக்டானா இந்த பிளேயிங் 11 யார் வந்துட்டு மிகச்சிறந்த ஹீரோவாக போகிறாங்க இந்த ஜிம்பாப்வே தொடரில்? என்னை பொறுத்தவரை ரிங்கு சிங் சொல்லுவேன் அண்ட் ருத்து சொல்லுவேன், அபிஷேக் சர்மா. உங்களோட கருத்தையும் போட்டு விடுங்க, யார் பிரிச்சு எடுப்பாங்க அண்ட் சீரீஸ் ஆஃப் the பிளேயராக இருப்பாங்க, உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.